திருக்குறளை மொழிபெயர்த்த அமெரிக்காவை சேர்ந்த தாமஸும் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார், திருக்குறள் தமிழை விட கடினமானது, அவ்வளவு இலக்கியம் கொண்டது. அது மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவால். அதுவும் ரெண்டு அடிகள் கூட இல்லாத ஒரு கவிதை. எப்படி அவ்வளவு சிரமப்பட்டீங்க?
அப்படி நான் இப்போ நான் வந்து தமிழ் இருபத்தி எட்டு வருஷம் நான் படிச்சுட்டே வர்றேன்.
Okay,
நானும்.
ஆனால் ஆரம்பத்தில் திருக்குறள் மொழிபெயர்க்க போகிறேன்னு எங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது, நினைச்சு மாட்டேன். வாத்தியாரா என்னுடைய வாத்தியார் முனிவர் குவே ராமகோடிங்கிறவர், அவர் தான் முத முத திருக்குறளை சொல்லிக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நசூக்கா யாராவது வந்து நல்ல கவிநயத்தோடு மொழிபெயர்க்கணும்னு சொன்னார். ஆனால் அந்த குறிப்பு புரியறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. கடைசியாக நான் பண்ணிட்டேன் அந்த மொழிபெயர்ப்பு. ரொம்ப பேர் இது பண்ணியிருக்காங்க, ஆங்கில மொழிபெயர்ப்பு எக்கச்சக்கமாக இருக்கு. ஆனால் பெரும்பாலும் எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த கருத்து மட்டும் பண்ணியிருக்காங்க.
ம்.
meaning.
கருத்து நல்லது தான், அது நமக்கு வேணும்.
Ah
ஆனால் அதுக்கு மட்டும் நாம் படிக்கிறோமா திருக்குறளை? இன்னும் இல்லை. அதில் தாளம் இருக்கு, ஒரு கவி நயம் இருக்கு, ஓசை நயம் இருக்கு, ஈசை நயம் இருக்கு, அதெல்லாம் கொண்டு வரணும். எதுக்கு மூணு கொண்டு வரணும், அதெல்லாம் பண்ணிருக்கேன்.
ஆ, என் என்கிட்ட என்கிட்ட தமிழுக்கு ஒரு கேள்வி இருக்கு,
okay okay
கேளுமா,
ah
கேட்கலாமா?
கேளுங்க கேளுங்க.
ஸோ கவிதையில ஒரு தாள, கு- குறிப்பா தமிழ் கவிதையில ஒரு தாளம் இருக்கு. ஸோ மொழிபெயர்க்கப்பட்ட கவிதையில அந்த தாளத்தை கேட்க முடியுமா?
அதாவது வந்து அந்த குறள் வெண்பா என்கிற ஒரு வை ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த யாப்பு, அது வந்து இதே மாதிரி ஆங்கிலத்தில் இல்லை.
ம் ம் ம்
ஆனால் ஆங்கிலத்தில் ஒரு இன்னொன்று உண்டாக்கலாம்.
ம்
அதாவது வந்து இதே தாழ்மை சொல்ல முடியாது, ஆனால் அந்த மாதிரி கொண்டு வரலாம். இன் இன்னொன்று செய்யலாம்.
ம்
அதாவது வந்து அந்த எதுகை மோனம் இருக்கு இல்லையா,
ம் ம்.
ஒரு எடுத்துக்காட்டு,
எப்படி செய்வீங்க?
அதாவது வந்து சரி இதே வார்த்தை வச்சு அந்த எதுகை மோனம் செய்ய முடியாது, ஆனால் வெவ்வேறு மாதிரி வச்சு ஓஹோ அந்த கருத்து கொண்டு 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 வர முடியும்.
ஆமா ஆமா, ஓகே. ஆ
ah
ஆஹா.
ஒன்று இருக்கு, ஒன்று கொஞ்சம் இருங்க நான் வர்றேன்.
light white
குறு
உள்ள இருக்கு, வெளியே வர.
உள்ளே உள்ளே இருக்கு உள்ளே இருக்கு உள்ளே இருக்கு. பயன்தூக்கர் செய்து உதவி நயன்தூக்கின் நன்மை கடலர் பெரிது.
Yes yes
இந்த தூக்கார் தூக்கின் வருது இல்லையா,
yes
ம்.
இதே மாதிரி நயன் பயன் வருது இல்லையா.
yes
Ouais.
ரொம்ப பேர் அதை கவனிக்காம மொழிபெயர்த்திருக்காங்க. நான்
okay
ம்.
எப்படி மொழிபெயர்த்திருக்கேன்னா, நான் எப்படி தான் மொழிபெயர்த்திருக்கேன் கொஞ்சம் இருங்க.
ah okay okay
The weight of good done without weighing results. Grace greater than oceans.
Grace
Tukar, tukin. Uh, weighing, weight, weighing. இதே மாதிரி grace greater, nine நன்மை. அந்த மாதிரி கொண்டு வரணும்னு நான் பண்ணியிருக்கேன்.
சிறப்பு.
Okay okay. இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து எப்படியாச்சும் சேமா இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம். அதான் அது ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் இல்லை, அந்த மெய்யெழுத்து, அந்த உயிர் எழுத்து, அது ஒரு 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 அமைப்பு இருக்கு, அது கொண்டு வரணும்.
ஓ,
அது முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன்.
உண்மையா? ஏன்னா உண்மையா கடினம் இல்லை. ஏன்னா இதுல இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள், அதுல வெறும் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் போது அவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கும்ல, ரொம்ப கடினமா இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க, கண்டி கண்டிப்பாக.
ஆ, ஆ. அது எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
அது அதாவது வந்து திருக்குறளை மொழிபெயர்க்கணும்னு சொன்னால் ஒரு கவிஞன் ஆயிடணும். அது ஆன பிறகு தான் இது பண்ணியிருக்கேன்.
தமிழ்ல எழுதுவீங்களா?
அதான் சொல், தமிழையும் எழுதுவேன், அந்த அளவுக்கு எழுத முடியாது.
தமிழ்ல எழுதுவீங்களா? ஒரு ரெண்டு ஞாபகம் இருந்தா ரெண்டு வரி.
இல்லை இல்லைங்க இல்லை அது இல்லை. அதாவது குருவெண்பா என்கிற அமைப்பு யாப்பு நான் ஒரு ஒரு பயிற்சி மேற் மேற்கொண்டேன்.
சூப்பர்.
எழுதுவேன், அதை நான் காட்ட மாட்டேன், அது ரொம்ப நல்லா இருக்காது. ஆனால் அந்த அமைப்புக்குள்ளே நான் போயிருக்கேன், அதான் சொல்கிறேன்.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு, என்ன பண்ணணும் தமிழ்ல, வேற என்ன?
இப்போ வந்து ஒரு பெருமாள் முருகனுக்கு நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, அவர் எழுதிய ஒரு அருமையான கட்டுரை தொகுப்பு வான்குருவியின் கூடு.
ஓகே,
அதை எதை பற்றியது? தனி பாடல், தனி பாடல்களுக்கும் வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பை பற்றி ஒரு அருமையான கட்டுரை தொகுப்பு. அது மொழிபெயர்க்கணும்னு ஆசையாக இருக்குது, அது பண்ணிட்டே இருக்கேன்.
சூப்பர்.